சமீப கால சினிமா துறை பிரச்சனைகளின் நடுவே ஒரு முன்னாள் மலையாள நடிகை சொன்னது என்னவென்றால், சினிமா உலகம் என்பது சர்க்கரை தடவப்பட்ட விபச்சார உலகம் என்று. சினிமா என்பது உருவான அன்று முதல் இன்று வரை பல மனிதர்களுடைய வாழ்வில் இருந்து பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. காரணம், அது மனிதர்களுடைய உணர்ச்சிகளை, வலிகளை, தேவைகளை, ஆசைகளை பிரதிபலிக்கிறது. ஒருவரின் நிறைவேறாத ஆசைகளை, விருப்பங்களை, எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஒரு கதாநாயகன் மூலமாகவோ, ஒரு கதாநாயகியின் மூலமாகவோ, ஒரு நகைச்சுவை நடிகர் மூலமாகவோ, இன்னும் சொல்லப்போனால் இசை மற்றும் பாடல்கள், பாடல் வரிகள் மூலமாகவோ தீனி போட்டு தீர்த்து கொள்ள வைக்கிறது. நல்ல விஷயங்களை சொல்லித்தரும் திரைப்படங்களை எல்லாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம், அவ்வளவு குறைவு. தீய வழியில் நடத்தும் திரைப்படங்களை எவராலும் எண்ணிவிட எவராலும் முடியாத அளவுக்கு மிக மிக அதிகம். ஏனென்றால் இது சாத்தானின் உலகம். சினிமாக்களின் மூலமாகவும் சின்னத்திரை மூலமாகவும் நாம் அடைந்த பயங்கரமான நன்மைகள் என்னென்ன தெரியுமா? அவை ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். சினிமாவிலும் சின்னத்திரையிலும் நாம் வியந்து பார்க்கும் நடிகர்கள், நடிகைகளை அரைகுறை ஆடையோடு கட்டியணைத்து கூத்தாட்டம் போடுவதை இளைஞர்களும் பெண்களும் பார்ப்பதால் காம இச்சை தூண்டப்பட்டு பிஞ்சிலே பழுத்து இவர்கள் குணங்கள் அழிவதோடு குடும்பமும் அழிந்து போகிறது. அநேக குடும்பங்கள் அழிவதற்கு அழகாய் வழிவகுப்பது இந்த சினிமா ஆபாசம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொல்லி சகோதரிகளாக பார்க்க வேண்டிய இளம் பெண்களை காதலிகளாகவும் போகப் பொருளாகவும் பார்க்க வைத்தது இந்த சினிமா. அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய பெற்றோர்களை எதிரிகளாக காட்டியது இந்த சினிமா. திருட்டின் வகைகளை தினுசு தினுசாக கற்றுக் கொடுத்தது இந்த சினிமா. அதனால் தொழில்நுட்ப திருடர்கள் பெருகியிருப்பது கண்கூடான உண்மை. நகைச்சுவை என்ற போர்வையில் பிற மனிதர்களை கீழ்த்தரமாக பேசுவதை மனதார ஏற்றுக்கொள்ள வைத்ததும், கேலியும் கிண்டலும் உருவ கேலி செய்வதும் இன்று மனிதரின் வாழ்வை ஆக்கிரமித்து நச்சு பொய்களை மனித பண்பாக மாற்றியது இந்த சினிமா. இசையையும் பாடல்களையும் கேட்போரின் மனங்களில் திணித்து சிந்தனையை பாவங்களின் பக்கம் திருப்பியது இந்த சினிமா. வன்முறையை ஹீரோயிசமாக காட்டி அடக்க வேண்டிய கோபத்தை அழிக்க பயன்பட வைத்தது இந்த சினிமா. காதல் என்பதை புனிதமாக காட்டி வயதுக்கு மிஞ்சிய காமத்தை ஊட்டி பிஞ்சு மனங்களில் கூட நஞ்சை ஊட்டியது இந்த சினிமா. தீய பழக்க வழக்கங்களை ஆண்மைத்தனமாக காட்டி சூப்பர் ஸ்டார்கள், சூப்பர் ஆக்டர்கள் என அத்தனை பேரும் குடி, வெறி, வன்முறை என கூத்தடித்து பாவங்களை இயல்பாக எடுத்துக்கொள்ள வைத்தது இந்த சினிமா. புகை, குடி, போதை வஸ்துக்களை உபயோகிப்பது கதாநாயகத்தனம் என்று காட்டி வாலிபரை அடிமைகள் ஆக்கியது இந்த சினிமா. நவநாகரிகம் என்ற பேரில் பெண்களை அரைகுறை ஆடைகளுடன் திரைகளில் திரியவிட்டு நமது அழகான கலாச்சாரம் பண்பாடுகளை அழித்தது இந்த சினிமா. அசிங்கமான ஆபாசத்திற்கு பொழுதுபோக்கு என்ற பெயரை வைத்து ஆண் பெண் வரைமுறை இல்லாமல் பாலியல் குற்றங்களை உருவாக்கி உறவுகளின் புனிதத்தன்மையை பாழ்படுத்தியது முறையில்லா சமூகத்தை உருவாக்க பாடுபடுவது இந்த சினிமா. சின்னத்திரை என்பது அதன் தம்பி. அழகை ரசிக்கலாம், ஆனால் அதை அடைய விரும்பாதே என்ற அசிங்கமான தத்துவத்தை அறிமுகப்படுத்தி மனிதர்களை கண்களால் விபச்சாரம் செய்ய கற்றுக் கொடுத்தது இந்த சினிமா. பண ஆசைக்காக, வியாபார நோக்கத்திற்காக சமூக ஒற்றுமையை சீர்குலைத்தது இந்த சினிமா. இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேட்டை தவிர இந்த சினிமாவினால், சின்னத்திரையினால் நாம் பெற்ற நன்மைகள் எதுவும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேற்கூறிய அனைத்து பெருமைகளும் இந்த பாழாய்ப்போன சினிமாவையே சாரும். மொத்தத்தில் சினிமா என்பது சீர்கேடு, ஒழுக்கச் சீர்கேட்டின் கையேடு, விபச்சாரத்தின் நுழைவாயில். சினிமாவில் 60 வயது கிழவர்கள் பேத்தியை விட சின்ன பெண்களோடு கட்டிப்பிடித்து டேன்ஸ் ஆடுவதை சினிமா என்று கூறி அனுமதித்து பல கோடிகளை சம்பாதிக்கின்றனர். சினிமாவால் இளைஞர்களின் நற்குணங்கள் சிதறடிக்கப்பட்டு காம இச்சையில் அழுத்தப்படுகிறது. பல நடிகர்கள் நெறிகெட்ட வாழ்வை மட்டுமே கடைபிடிக்கின்றனர். கல்யாணம் இல்லாமல் குடும்பம் நடத்துகின்றனர். சினிமாவில் நடிக்க சான்ஸ் கேட்டு வரும் பெண்களை அவர்களின் இச்சைக்கு உட்படுத்துவதாக சில நடிகைகள் பேட்டி கொடுத்துள்ளனர். இப்படிப்பட்ட பாவத் தொழிலை செய்து மக்களின் உழைப்பை உறிஞ்சுகின்றனர். மனிதன் இனக்கவர்ச்சியிலும் போதையிலும் அடிமையாகிவிட்டான். பாடலாசிரியர்களை எடுத்துக்கொண்டால் பெண்களின் உடல் உறுப்புகளை வர்ணித்தும், சாதாரண கதாநாயக மனிதனை கடவுள் போல காண்பித்தும், காம இச்சையை தூண்டும் பாடல்களையும் தனி மனித துதிப்பாடல்களை எழுதியும் தமிழ் மக்களின் பண்பாட்டை அழித்துவிட்டனர். கண்களின் இச்சைக்கு இந்த சினிமா உலகம் தன்னால் முடிந்தவரை உழைக்கின்றது. பாவிகளை பெருக்குகிறது. எங்கே பார்த்தாலும் காம இச்சையுடன் பாடல்கள் ஒலிக்கிறது. கடவுள் ஆணையும் பெண்ணையும் சந்ததி விருத்திக்காக படைத்தார். சினிமாக்காரர்கள் பெண்களை போதைப் பொருளாக மாற்றிவிட்டார்கள். இவர்களுக்கு அம்மா, பெண் பிள்ளைகள், சகோதரிகள் இல்லையா? இதில் மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், இப்படிப்பட்ட சினிமா படங்களிலிருந்து பாடல்களையும் இசையையும் நடனங்களையும் எடுத்து ஆடிக்கொண்டே பாடும் கிறிஸ்தவ போலி போதகர்கள் எழும்பியதுதான். அதைவிட கொடுமை, அதற்கு ஆமேன் அல்லேலூயா போட்டு கைத்தட்டி உற்சாகப்படுத்தும் மக்கள். இவர்களுக்கு சினிமா பாடல்கள் எழுதியவர்கள் எல்லாம் அபிஷேகம் பெற்ற தீர்க்கதரிசிகள். பாவத்தையும் இச்சையையும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் பரிணாம வளர்ச்சி இது. ஜாக்கிரதை. பண ஆசை பிடித்த மிருகங்களாக போலி போதகர்கள் திரிவது கூட இருக்கும் மக்களுக்கு தெரிவது இல்லை. காரணம், உணர்வற்ற இருதயம். தங்கள் இச்சைகளுக்கேற்ற போதகர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். வேதபாரகர் பரிசேயர்களை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கவில்லை. ஆனால் அவர்களை கேள்வி கேட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து உலகமே கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் சத்தியத்தை பிரசங்கித்தவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. உணர்வுள்ள இருதயத்தோடு சத்தியத்தை கூர்ந்து கவனித்தால் அது எந்த விதத்திலும் தன்னை அட்ஜஸ்ட் செய்து கொள்வதில்லை. பரிசுத்தம் என்றால் பரிசுத்தம் மட்டுமே.
நியாய தீர்ப்பு நாளில் ஏமாந்து போகாமல் இருக்க இன்றைக்கு எச்சரிக்கையோடு மனம் திரும்புவது அவசியம். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் கிறிஸ்துவாக இருக்க வேண்டியது மிக அவசியம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய். ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்ற ஓசியாவின் ஓலம் மீண்டும் மீண்டும் காதுகளில் ஒலிக்கட்டும். ஆமேன்.